சூப்பரான அருமையான மாசான எபிசோட் வந்துருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அம்மா அங்கே மாசா வந்து கை தட்டிக்கிட்டே என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. அத்தை நீங்கள் என்ன அத்தை இந்த பக்கம் அப்படின்னு நம்ம மகேஷ் வந்து கேட்குறாங்க. டேய், உன்னை பற்றி இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோண்டா அப்படின்னு அவங்க வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப, சிவகாமி நீ என்னம்மா இங்கே இருக்க? அஞ்சலி தான் அத்தை, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு மகேஷ் என்னென்னமோ சொல்லி சமாளிக்க பார்க்குறாரு. இருப்பினும் அவரால் முடியல. சிவகாமியோட பையனாடா நீ, யார் தெரியுமாடா சிவகாமியோட பையன் அப்படின்னு சொல்லும்போது, மகேஷ் நீயா சொல்கிறா அப்படின்னு சொல்லும்போது, எப்படி இவங்க எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க? முருகன் தாண்டா சிவகாமியோட பையன் அப்படின்னு சொன்னோன்னே முருகன் வந்து ஃபீல் பண்ணி அந்த இடத்துல முட்டி போட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அவங்களையும் மீறி அம்மாங்கிற மாதிரி கத்துறாங்க அந்த இடத்துல. இருப்பினும் அவங்களால வந்து பேச முடியல, அமைதியாக வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. முருகா, இது எல்லாத்துக்கும் காரணம் மகேஷ் தாண்டா. உங்கள் ரெண்டு பேரையும் பிரித்து வச்சது இவன் தாண்டா. என்னடா பாவம் பண்ணான் அவன், அவனுக்காக நீ இவ்வளோ பெரிய விஷயத்த வந்து செஞ்சிருக்கியடா. கொஞ்சமாவது உனக்கு நியாயமாக தெரியுதா? எங்களை ஏமாத்திருக்கியடா. எதுக்காகடா உனக்கு நாங்கள் அஞ்சலியை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், நீ இப்படிப்பட்டவனா? ஐயோ இதெல்லாம் தெரியாமையே வந்து அவர் போயிட்டாரே அப்படின்னு சொல்லி வேதனையோட வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம லட்சுமி அம்மா. நாங்கள் அப்படி என்னடா உனக்கு பாவம் பண்ணோம்? அத்தை, உங்கள் மேலே நான் மிகப்பெரிய மதிப்பு மரியாதை வச்சுருக்கேன். ஆமாண்டா, மிகப்பெரிய மதிப்பு மரியாதை வச்சுருக்கேன். ஆனால் உன்னை மாதிரி ஒரு ஆளை என்னால் பார்க்கவே முடியாதுன்னு சொன்னோன்னே துளசியும் அங்கே வந்து நிற்கிறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல அந்த இடத்துல. சொல்லுங்கள் மகேஷ், இதுக்கும் ஏதாவது நீங்கள் நாடகம் வந்து பண்ணுவீங்களே, அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறப்ப, ஏன் மேலே என்ன தப்பு இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க? எனக்கு அதுதான் ஒன்றும் புரியவே இல்லை. நான் அஞ்சலி மேலே அளவு கடந்த அன்பு பாசம் வச்சுருக்கேன் அப்படின்னு அந்த இடத்துல சொல்கிறாங்க. இதை ஒட்டுமொத்த குடும்பமும் கேட்க தயாராகவே இல்லை. அப்படின்னு பார்த்த மகேஷை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஒரு பக்கம் முருகன் வந்து வேதனையோட அவங்க அம்மா கால் பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அம்மா என்னை மன்னிச்சிருமா, எனக்கு நீ தான் அம்மான்னு எனக்கு தெரியாது, இவங்க எல்லாம் சொன்னதுக்கப்புறம் தாம்மா தெரியுங்கிற மாதிரி சொன்னோன்னே, பாத்தியா உன் பையனை இத்தனை வருஷம் கழிச்சு உன் பையன் உன்கிட்ட வந்து சேர்ந்துட்டான், இதுதான் எங்களுக்கான சந்தோஷமே. துளசி அஞ்சலியும் போட்ட திட்டத்தில் மகேஷ் வந்து விழுந்துட்டான். நல்ல வேளை அவன் யார் எப்படிப்பட்டவங்கிற விஷயம்லாம் நம்ம ரங்கம்மா பாட்டி வந்து சொல்லிட்டாங்கன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அஞ்சலி, இனிமேட்டு உனக்கான வாழ்க்கையை என்னம்மா பண்ண போகிறோம், எப்படி அமைச்சு தர போகிறோன்னு தெரியலையே. அம்மா கல்யாணம் தான் வாழ்க்கையாம்மா, எனக்குன்னு என்னோட குழந்தை இருக்குமா, அது போதும், நிம்மதியாக தனியாக உங்கள் கூட இருந்தால் கூட எனக்கு சந்தோஷந்தாமான்னு சொல்லி அஞ்சலி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த கோடீஸ்வரியான வாழ்க்கை எனக்கு முக்கியம் இல்லைம்மா, நிம்மதியும் சந்தோஷமும் தாம்மா முக்கியம். அந்த வீட்டில் இருந்தால் என்னால் இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. எது எப்படியோ ஒட்டுமொத்த குடும்பமும் ஒன்று சேர்ந்தாச்சு. அஞ்சலியோட புத்திசாலித்தனம் தான் இது எல்லாத்துக்கும் காரணங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப மகேஷ் வேதனையோட ஜீப்பில் ஏறி உட்காந்துருக்காங்க. என்னடா அது இப்படியெல்லாம் என்னை சுற்றி வந்து நடந்துருச்சு, நான் இனிமேட்டு என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க.
இப்போ உன்னை வெளியில் கொண்டு வரணுன்னா கூட யாருமே இல்லாமல் தன்னந்தனியாக இருக்கியடா, இதுக்காக தான் இப்படியெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி வேதனையோடு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அஞ்சலியும் துளசியும் வந்து பேசுகிறாங்க. அம்மா விடுமா, தங்கச்சி அப்படியெல்லாம் தோண்டெல்லாம் போகிறவெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மகேஷை வந்து அமுச்சு வச்சிடுறாங்க. ஒரு பக்கம் சரி அஞ்சலி வா இங்கேருந்து போகலான்னு சொன்னோன்னே சிவகாமி வந்து பேசுகிறாங்க. எப்படிப்பா இருக்க, உனக்கு நான் அன்பா பாசமாக வந்து சாப்பாடு இதெல்லாம் ஊட்டி விடணும்னு நினச்சேன், அதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாமல் போயிடுச்சே அப்படின்னு சொல்லும்போது, வா சிவகாமி நம்ம வீட்டுக்கு முதல்ல போகலாம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு சொல்கிறப்ப மகேஷ் வந்து சொல்கிறாங்க, நான் உள்ளே இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை அஞ்சலி, நீயும் நம்ம குழந்தைங்களும் வசதியாக இருக்கணும், நம்ம சொத்தை வந்து நீயே எடுத்துக்க அஞ்சலி, கம்பெனியை நீயே பார்த்துக்க, நான் தள்ளி நிற்கிறேன், உனக்காக நான் இது கூட செய்ய மாட்டேனா அப்படின்னு சொல்லும்போது மகேஷை புரிஞ்சிக்கவே முடியல. அவன் அன்பு காட்டுறேங்கிற பேரில் அவன் நல்லவனா கெட்டவனான்னு அவனுக்கே தெரியாமையே போயிடுச்சே அப்படின்னு சொல்லி வேதனையோடு இருக்காங்க. அம்மா அவன் கெட்டவன் தாம்மா, நம்ம நிம்மதியாக நம்ம வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு சிவராமன் வீட்டுக்கு எல்லாரும் வந்து போயிட்டுருக்காங்க. அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் புயல் மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது பாட்டி முன்னாடி வந்து உட்காந்துருக்காங்க நம்ம அஞ்சலி. அஞ்சலியை வந்து பத்திரமா கூட்டிகிட்டு வந்தாச்சா, இதை விட சந்தோஷம் எனக்கிட்ட என்ன இருக்குது, மகேஷ் எங்கங்கிற மாதிரி கேட்ட உடனே மகேஷ் வந்து உள்ளே இருக்காப்புல, அப்பாடா இப்போ தான் எனக்கு சந்தோஷமாக இருக்குது, அவன் நல்லவனே இல்லைம்மா அப்படின்னு லட்சுமி அம்மாட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அஞ்சலி நீ பத்திரமா வந்துட்டல்ல, அது எனக்கு போதுங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப துளசிலேருந்து எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம சிவகாமி இத்தனை வருஷம் கழித்து திருப்பி வீட்டுக்கு வர்றதுனால ஆர்த்தி எடுத்து கிராண்டாக வந்து welcome பண்ணுறாங்க. அப்படியே வந்து வீட்டுக்குள்ளே வந்த உடனே தட்டில் வந்து சாப்பாடு போட்டு பசஞ்சு நம்ம முருகன் அவங்களுக்கு ஊட்டி விடணும்னு சொல்கிறாங்க. அம்மா நான் உனக்கு ஊட்டி விட்றேம்மா சாப்பாடுன்னு சொல்லி சிவகாமிக்கு அப்படியே அன்பா பாசமாக வந்து சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. இனிமேட்டுக்கு நிம்மதியாக நம்ம இருக்கலாமா, எந்த விதமான கவலையும் இல்லை. முருகா உனக்கு கோவமே வரலையா அப்படின்னு சொல்லும்போது ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. எனக்கு உங்களை விட அதிகமாக கோவம் வருது, ஆனால் இத்தனை வருஷம் நான் எங்கள் அம்மாவை பிரிஞ்சு வந்து இருந்துட்டேன். அப்படி இருக்கும்போது இப்போ நான் கோவப்படுறதுனால இருக்கிற கொஞ்ச நஞ்ச வாழ்க்கையும் எங்கள் அம்மாவோட நான் இருக்க முடியாது. அதனால் கோவப்படுறதை விட்டுட்டு எங்கள் அம்மாவை நான் நல்ல விதமாக வந்து பார்த்துக்கணும், அதுதான் என்னோட விருப்பம். சிவராமனோட வளர்ப்பாச்சே, எப்படி யோசிப்பான், கெட்டவனுக்கு கூட நல்லது தான் செய்யணும்னு ஆசைப்படுவான். அவனுக்கு சிவராமனோட மனசு அப்படியே வந்து அமைஞ்சு போச்சுன்னு நம்ம ரங்கம்மா பாட்டி வந்து விட்டு கொடுக்காம சூப்பராக வந்து பேசுகிறாங்க. ரங்கம்மா பாட்டியும் சிவகாமி லட்சுமி அம்மா 3 பேர் உட்காந்துட்டு இருக்காங்க. எனக்கு நீங்கள் 3 பேருமே ஒன்று தான், நீங்கள் எல்லாரும் தானே என்னை நல்ல விதமாக வந்து பார்த்துக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப ஏன்பா எனக்கெல்லாம் ஊட்டி விட மாட்டியான்னு சொல்லி நம்ம லட்சுமி அம்மா கேட்ட உடனே அப்படியே முருகன் வந்து க்யூட்டாக அழகாக வந்து ஊட்டி விடுறாங்க. அந்த இடத்துல அஞ்சலிக்கே வந்து ஊட்டி விடுறாங்க. இவ்வளோ நாளாக நிம்மதியாக அன்பு பாசத்துக்கு தாம்மா நான் ஏங்கியிருந்தேன், இதுதாம்மா உண்மையான அன்பு பாசம். நான் இந்த விஷயத்துக்காக எவ்வளோ நாளாக வந்து காத்துட்டு இருந்தேன் தெரியுமா, இன்றைக்கி தாம்மா நான் நிம்மதியாக சுதந்திரமாக வந்து இருக்கேங்கிற மாதிரி ஹாப்பியாக நம்ம அஞ்சலி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவன் வெளியில் வந்துட்டானா இப்போ அவனை பற்றி இருக்கிற விஷயம் எல்லாம் நமக்கு தெரிஞ்சிருச்சுங்கிறனால அவன் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பானா இல்லை திருப்பி வந்து பிரச்சனை பண்ணுவானா தெரியல. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். அஞ்சலி நீ நல்லா இருக்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அங்கே என்னென்னலாம் நடந்துச்சு அதெல்லாம் எதுவும் கேட்காதீங்க, நம்ம அடுத்தது என்னன்னு பார்க்கலான்னு சொன்னோன்னே நம்ம சிவகாமி அம்மாவுக்கு பிடிச்சதெல்லாம் நான் சொல்கிறேன், அது எல்லாத்தையும் சமைக்கலாம்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போயிட்டு பால் பாயசம் இது எல்லாத்தையும் வந்து வச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வெற்றி வந்து ஃபோன் அடித்து கேட்குறாங்க, மேடம் என்ன மேடம் ஆச்சுங்கிற மாதிரி கேட்ட உடனே நடந்த விஷயத்தெல்லாம் ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன மேடம் சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா சினிமா மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லும்போது அஞ்சலி எப்படி இருக்கா? அஞ்சலி தைரியமாக மனநிறைவாக வந்து இப்போ தான் சந்தோஷமாக இருக்கா, அது வரைக்கும் சந்தோஷம்தான் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. எப்போ மேடம் நீங்கள் இங்கே வரப்போகிறீங்க, இனிமேட்டு நமக்கு அங்கே தானே வேலை, சரி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. தியா கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம வெற்றி. தியா எப்படி இருக்கீங்க? ஏன் என்னாச்சுப்பா புதுசாக கேட்குறீங்க? உன்னை நல்ல விதமாக பார்த்துக்க சொன்னாங்க, உனக்கு என்ன தேவைனாலும் சொல்லுமா, நான் உனக்கு செஞ்சு தரேன். அம்மா கிட்டே இருக்கிறப்ப என்னென்னலாம் கேட்பீங்களோ அதே மாதிரி என்கிட்டையும் கேட்கலாம் அப்படின்னு சொல்லும்போது உன்கிட்ட கேட்காம வேறு யார்கிட்டப்பா நான் கேட்பேன், உன்கிட்ட தான் நான் கேட்பேன்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இது எல்லாத்தையும் மீனாட்சி வந்து பார்க்குறாங்க. என்னடா அது இவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க, இது இருக்கக்கூடாதேங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. நம்ம அஞ்சலி வந்து நிம்மதியாக சந்தோஷமாக வந்து தூங்கலாம், எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க நிம்மதியாக வந்து தூங்குறதுக்காக வந்து போகிறாங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் அப்படியே ரொம்ப ஹாப்பியாக மன நிறைவாக வந்து இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்தது எது மாதிரி கதைக்களம் கொண்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு.